கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். YahowaeeRayPrayerTime சேனலுக்கு உங்களை welcome பண்றேன். நாம இப்பொழுது பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஏசாயா 61:7. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும். இந்த வசனத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம் பற்றி நான் இப்போ பேச போகிறேன். அதாவது கழுகு பற்றி சொல்ல போகிறேன். இந்த கழுகுகள் ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்ந்த பிறகு தன்னுடைய பலனை இழந்து, அதாவது தன் உடல்ல உள்ள இறக்கைகளின் முடிகள், ரோமங்கள் எல்லாம் உதிர்ந்து பார்க்கறதுக்கு அருவருக்கத்தக்க நிலைமையில காணப்படும். அப்போ இந்த கழுகு தன்னை வெளியில் உள்ள பறவைகளுக்கு காட்டிக்கொள்ளாது. அது தனியாக ஒரு குகை அல்லது மலை உச்சிகளில் போய் அமர்ந்துடுமா. பிறகு கொஞ்ச நாட்கள்ல அது தான் இழந்த அனைத்து இறக்கை முடிகளையும் புதிதாக அழகு போல பெற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் புது பலன் அடையுமா. நம்ம வேதாகமத்தில் கூட கழுகு போல செட்டைகளை அடித்து உயர பறந்துடுவாய்ன்னு பார்க்கலாம். அதாவது புது பலன் அடையும் போது அந்த கழுகானது ரொம்ப உயரத்துல கம்பீரமாக பறக்க ஆரம்பிக்கும். அது போலதான் நாமும் இருக்கணும். உங்க வெட்கத்துக்கு பதிலாக ரெட்டத்தனையாய் பலன் வரும்னு பார்க்கிறோம். கண்டிப்பா பலன் வரும். நீங்க ஏதாவது வெட்கப்படுகிற வேதனைப்படுகிற சூழ்நிலைகள் வரும்போது நீங்க துவண்டு போகக்கூடாது. அதுக்கு மேல நிறைய பேரை பார்க்கும்போது ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுவாங்க, அவ்வளவு டென்ஷன் ஆவாங்க. அவங்கள அறியாம ப்ரேயர் குறைஞ்சு போயிடும். இது போல நிறைய காரியங்கள் பார்க்கலாம். தேவ பிள்ளைகள் இந்த கழுகுகளை போல கொஞ்சம் உங்க டைம் வர்றது வரைக்கும் பொறுமையா கொஞ்சம் பொறுத்திருக்கும் தன்மை உங்களுக்கு வேணும். ஏற்ற நேரம் வரும்போது ஆண்டவர் இழந்த நன்மைகள் ஆசீர்வாதங்களை திரும்ப ரெட்டத்தனையா தருவாங்க. கழுகின் அனுபவம் போல உயர பறப்பீங்க. யோபுவை விடையா வெட்கம், அவமானம், இழப்பு, நிந்தை சொல்லுங்க. ஏசப்பா சொல்றாங்க, உங்க வெட்கத்துக்கு பதிலாக ரெட்டத்தனையாய் பதில் வரும். இதை கேட்கிற பிரியமானவர்களே, விசுவாசிங்க. இந்த வசனத்தை சொல்லி ப்ரேயர் பண்ணுங்க. சீக்கிரம் மாற்றம் வரும். உங்களுக்கு தான் இந்த வசனம். நீங்க வெட்கப்பட்ட காரியத்துல ஆண்டவர் கண்டிப்பாக இரட்டத்தனையாய் ஒரு பதில் தருவாங்க. ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.